உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம எல்லாருக்குள்ளயும் இருக்கிற ஒரே கேள்வி, நம்ம இறந்த உடனே நம்ம என்ன ஆகுறோம்? எல்லாரும் சொல்ற மாதிரி ஆன்மா பிரிஞ்சு நர்கலோகம் சொர்க்கலோகம் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்ற மாதிரி பாவம் செஞ்சவங்க நர்கத்துக்கும் நல்லது செஞ்சவங்க சொர்க்கத்துக்கும் கண்டிப்பா போறாங்களா? இது எல்லாமே இந்த ஒரே வீடியோல முழுமையா உங்ககிட்ட சொல்ல போறேன். கண்டிப்பா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நம்ம வீடியோவை இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம இது போல போடுற வீடியோக்கள் உங்களை வந்து சேர்ந்தடையும். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ நார்மலா வந்து ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்றத எப்படி கன்ஃபார்ம் பண்றோம்? அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த மூச்சானது வெளியேறிட்டா அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்றோம். ஆனா இறக்குறது அந்த ஆன்மா அப்படின்ற அந்த ஆன்மா வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா மும்மலங்களா செயல்படுது. நம்மளுக்குள்ள வந்து பாத்தீங்க அப்படின்னா பஞ்சபூதங்கள் வந்து நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த அஞ்சும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கு. இதுல மூணும் வந்து நம்மளுக்குள்ள செயல்படுது. நீர், காற்று, நெருப்பு. ஆகாயம் நிலமும் வந்து பாத்தீங்கன்னா இடைப்பட்டதுல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த மூணும் நம்மள இயக்கிட்டு இருக்குங்க. இந்த மூணுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒருத்தர் இறக்க போறோம் அப்படின்னா இந்த மூணுமே சேர்த்துதான் வெளியேறும். எல்லாருக்கும் வச்சுட்டு இருப்பாங்க ஆன்மா வந்து எப்படிதான் பிரியும் அப்படின்னு சொல்லிட்டு 11 துவார வாசல்கள் வழியா பிரியுங்க. அது எந்தெந்த வாசல் வழியா பிரியும்னு நான் சொல்றேன். மூக்கு, இரண்டு மூக்கு இருக்கு இல்லைங்களா? இரண்டு மூக்கு வழியா அந்த ஆன்மா வந்து பிரியும். இப்ப நிறைய பேர் வந்து இறந்துட்டாங்கன்னு வைங்களேன், அப்போ பஞ்சு வச்சிருப்பாங்க, மூக்கு பெருசாயிட்டு இருக்கும் அந்த மூக்கு வந்து பாத்தீங்கன்னா. அப்ப அந்த மூக்கு பஞ்சு வச்சிருந்தாங்க அப்படின்னா மூக்கு வழியா அந்த ஆன்மா பிரிஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம நினைப்போம். ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா டிவில எல்லாம் நம்ம பாக்குற மாதிரி கண்ணை வந்து இப்படி திறந்துகிட்டே அந்த உயிர் விடுற மாதிரி நம்ம பார்த்திருப்போம் அந்த சம்பவங்கள் எல்லாம். அந்த மாதிரி கண்ணை திறந்துகிட்டே உயிர் விட்டாங்க அப்படின்னா கண் வழியா அந்த உயிரானது பிரிஞ்சது அப்படின்னு அர்த்தங்க. அதுக்கப்புறம் காது, ஒரு சிலருக்கு வந்து இது ரொம்ப ரேர் தான். ஆனா காது வழியாவும் காது வழியா உயிர் பிரியும் போது காது வழியும் பஞ்சு வச்சிருப்பாங்க. இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வாயின் வழியா உயிர் பிரிஞ்சிருக்கும். வாயை திறந்து உயிர் போயிருந்திருக்கும் போல, வாயை பொளந்துட்டு உயிர் போயிடுச்சு பாரு அப்படின்னு சொல்லுவாங்க கிராமப்புறங்கள்ல. அந்த மாதிரி வாய் வழியா உயிர் பிரிஞ்சவங்களுக்கு வெத்தலை பாக்கு இல்ல துளசி இலைய வந்து இடிச்சு வச்சிருப்பாங்க. இன்னும் பாத்தீங்க அப்படின்னா உச்சி வழியா ஹைலைட்டா அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா உச்சி வழியா உயிர் பிரியறது தாங்க. இந்த உச்சி வழியா உயிர் யாருக்கு பிரியும் அப்படின்னாக்கா அடுத்த பிறப்பே இல்ல அப்படின்றவங்களுக்கு மட்டும்தான் இந்த உச்சி வழியா உயிர் பிரியும். இறைவன் அடி சேருவாங்க அப்படின்றது தாங்க பொருள். இன்னும் ரொம்ப ரொம்ப பாவம் பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கா, இன்னும் ஒரு சிலர் வந்து உயிர் பிரியும் போது மலம் கழிப்பாங்க. அந்த மலம் கழிச்சாங்க அப்படின்னாக்கா அதன் மூலியமா உயிர் பிரிஞ்சிருக்கும். அவங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய பாவம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறமா யூரின், சிறுநீரகம் கழிக்கும் போதும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து உயிர் பிரியிற அந்த நேரத்துல வந்து அந்த சிறுநீரகம் கழிச்சு அந்த உயிர் பிரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க அவங்களும் பாவம் செஞ்சவங்களா நினைக்கிறாங்க. இந்த மாதிரி பல விதமா வந்து உயிர் பிரியுது 11 வாசல் வழியா வந்து பாத்தீங்க அப்படின்னா. சரி, இந்த உயிரானது பிரிஞ்ச உடனே உடனே வந்து பாத்தீங்கன்னா சொர்க்கத்துக்கோ நரகத்துக்கோ போயிடுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாதுங்க. அந்த ஆன்மா வந்து பாத்தீங்கன்னா யமலோக யம தூதர்கள் வந்து பாத்தீங்கன்னா கூட்டிட்டு போவாங்களாம். கூட்டிட்டு போயிட்டு கொஞ்சம் ஒரு சில மணி நேரத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆன்மாவை திருப்பி அனுப்பிடுவாங்களாம். அந்த ஆன்மாக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம இந்த உடலுக்குள்ளதான் இருக்கோம். ஆக்சுவலா வந்து உயிர் பிரிஞ்சாலும் நம்ம அது கிட்ட வந்து அழுதுட்டு இருந்தாலும் அந்த டெட் பாடி சொல்லுவாங்கல்ல, பிணம், அந்த பிணத்துக்கு முன்னாடி நம்ம எல்லாருமே அழுந்துட்டு இருந்தாலும் ஆனா அந்த ஆன்மா வந்து சொல்லுமா, ஏன் நான் இங்கதான் இருக்கேன் பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அத பேச ஆரம்பிக்குமா. அழாதீங்க, ஏன் எனக்காக அலறீங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா முஸ்லிம்ஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னு வைங்களேன், அவங்க எப்பயுமே ஒருத்தர் இறந்தாங்க அப்படின்னாக்கா யாருமே அழவே மாட்டாங்க. காரணம் வந்து பாத்தீங்கன்னா அவங்கள சந்தோஷமா அடுத்த பிறப்பு என்னவா இருக்குமோ அதுக்கு கடந்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இறந்த அன்னைக்கு பிரியாணி சாப்பிட்டு சந்தோஷமா எடுத்து அவங்கள தானம் செய்வாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இருக்காங்க. நீங்க முஸ்லிம் நண்பர்கள் யாராவது இருந்தா கண்டிப்பா கேட்டு தெரிஞ்சுக்கங்க. நம்ம இந்துக்கள்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவோம், எல்லாருமே வந்து அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம். ஏன் அப்படின்னா நம்ம கூட இவ்வளவு நாள் அவங்க இருந்தாங்க, அவங்களுடைய நினைவுகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்மள உறுத்திக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் நம்மள யார் துணையா இருப்பாங்க அப்படின்ற எல்லா கேள்விகளுமே வந்து பாத்தீங்கன்னா நமக்குள்ள அதிகமா இருக்கும். அதே மாதிரிதாங்க இறந்த அந்த ஆன்மாவிற்கும் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றது, நம்ம இவங்களை இவ்வளவு சீக்கிரமா விட்டுட்டு போயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அதுக்கு ரொம்ப தானாவே அழ ஆரம்பிக்குமா. அது மட்டும் இல்லாம 16 நாள் காரியம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. 16வது நாள் தான் என்ன பண்ணுவாங்க, பெரியவங்க எல்லாம் சேர்ப்பாங்க. அது வரைக்கும் அந்த ஆன்மா வந்து நம்மள சுத்திக்கிட்டே தான் இருக்குமா. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் நல்ல ஆன்மான்னா என்ன அப்படின்றத பாத்துடலாம். ஒரு நல்ல ஆன்மா அப்படின்னா நம்ம நார்மலா இறந்து போறோம் அப்படின்னாக்கா அப்ப வந்து அந்த ஆன்மாவிற்கு வந்து பாத்தீங்கன்னா நார்மலான ஒரு விஷயம் நடக்கும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 86,000 காது வலி தூரம் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு வருஷங்க நம்ம கணக்கு படி பாத்தீங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு ஒரு வருஷம் அப்படின்னு, நம்மளுக்கு ஒரு வருஷம் அப்படின்றது இதுதான் அவங்களுக்கு வந்து ஒரு நாளுங்க.
இறந்த ஆன்மாவிற்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆன்மா வந்து என்னென்ன துன்பங்களை அனுபவிக்கும் அப்படின்றத பாருங்க. நல்ல வினைகளை செஞ்சிருந்தாங்க அப்படின்னாக்கா 84 லட்சம் லோகங்கள் இருக்குங்க. அந்த 84 லட்சம் லோகங்கள்லயும் ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா கடந்து கடந்து போவாங்க. நம்ம எல்லாம் நம்ம இறந்த உடனே நம்ம என்ன நினைப்போம், அவங்களுக்கு எல்லாமே வச்சு படையல் படைப்போம். அவங்க போட்டுட்டு இருந்த துணிமணி, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ எல்லாமே சமைச்சு என்ன பண்ணுவோம், அவங்க போட்டோ முன்னாடி வச்சு நம்ம படைப்போம். எதுக்காக அதெல்லாம் படைக்கிறோம்? அவங்க சந்தோஷமா இருக்கணும். நம்ம அந்த காக்காவுக்காக வைப்போம் இல்லைங்களா, பிண்டம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சாப்பாடு, அது நீங்க கண்டிப்பா வச்சே ஆகணுங்க. ஏன் அப்படின்னா அந்த காக்காய்க்கு சாதம் இடுறத அது சாப்பிட்டு, ஏன்னா ரெண்டே உயிர்கள் மூலமா மட்டும்தான் ஆன்மா வந்து உருமாற்றம் அடையும். ஒண்ணு நாயி, இன்னொன்னு காகம்ங்க. இது நிறைய வீடியோல நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. கண்டிப்பா இறந்தவங்க அடுத்த இதுல வராங்க அப்படின்னா காகமும் நாயா மட்டும்தான் வருவாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு கொடுக்கும் போது பக்கத்துல இருக்கிற தூதுவர்கள் எல்லாம் சொல்வாங்களாம், அந்த சாப்பாடு வைக்கல அப்படின்னாக்கா நீ எவ்வளவு துன்பப்படுத்திருந்தீங்கன்னா அவங்க உனக்கு சாப்பாடு கூட வைக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆன்மாவை அவ்வளவு துன்புறுத்துவாங்களாங்க. இப்ப நம்ம எப்படி வழியால இப்போ ஒரு கடன் பிரச்சனைனா வழி இருக்கு இல்லைங்களா, ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா வழி இருக்கு இல்லைங்களா, அதே மாதிரிதாங்க இறந்த பிறகும் அந்த ஆன்மாவிற்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா துன்பங்களும் இருக்கும். சரி, எப்பதான் அந்த ஆன்மா வந்து முடிவடையும், அடுத்த பிறப்பு எடுக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா எடுக்குங்க. நார்மலா இறந்து இப்போ ஒரு வருஷத்துக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா பாவ கணக்குகள் புண்ணிய கணக்குகள் எல்லாமே சேர்த்து கணக்கிட்டு அடுத்த பிறப்பானது அவங்களுக்கு கண்டிப்பா நடக்கும். எப்படின்னா இப்ப நார்மலா நம்ம ஒரு ஜிஹெச்சுக்கு அட்மிட் ஆகிறதுக்கு போறோம். அட்மிட் ஆனோம் அப்படின்னாக்கா பெட் இருந்தது அப்படின்னா அட்மிட் பண்ணிப்பாங்க. பெட் இல்லைன்னா வெயிட்டிங் லிஸ்ட்ல இருங்க, இங்கேயே பெட் இல்ல அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா. அதே மாதிரிதாங்க பிறப்பிற்கான அடுத்த பிறப்பு எடுக்கிறதுக்கான உயிர்கள் வந்து கரெக்டா இருந்ததுன்னா கொஞ்ச நாள் நம்மள வெயிட்டிங் லிஸ்ட்ல வைப்பாங்க. அதுக்கப்புறம் பிறப்பிற்கான இது வந்த உடனே நம்ம இதை எடுத்து அடுத்த பிறப்பிற்கு நம்மள இது பண்ணுவாங்க. சரி, நம்ம கஷ்டம் எல்லாம் நிறைய பேருக்கு துன்பம் எல்லாம் செஞ்சா அந்த மாதிரி ஆன்மா வந்து என்ன ஆகும் அப்படின்றத பாத்துடலாம். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் எல்லாருமே வந்து நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம தலைவிதிய வந்து பிரம்மன் தான் எழுதுறாங்கன்னு. கண்டிப்பா கிடையாதுங்க. நம்ம விதியை பாரு, கடவுள் எப்படி எழுதியிருக்கான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்வாங்க, துன்பப்படுறவங்க எல்லாருமே சரி. ஆனா கண்டிப்பா நம்ம துன்பங்களுக்கு கடவுள் காரணமே கிடையாது, நம்ம மட்டும் தாங்க காரணம். அது எப்படின்னு தானே கேக்குறீங்க. கண்டிப்பா இந்த பிறப்புல நம்ம என்ன துன்பம் செஞ்சாலும் நன்மை செஞ்சாலும் பாதி பாதியா அடுத்த பிறப்புக்கும் கண்டிப்பா வருங்க. இன்னும் ஒரு நல்ல உங்களுக்கு எளிமையா புரியுற மாதிரி சொல்றேன் பாருங்க.
இப்ப எக்ஸாம்பிள் வந்து பக்கத்து வீட்டுக்காரன் ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப அநியாயம் பண்ணிட்டு இருப்பான், நிறைய லஞ்சம் வாங்கிட்டு இருப்பான். ஆனா பாத்தீங்கன்னா அந்த குடும்பம் வந்து நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அவங்களுக்கு ஆனா ரொம்ப நேர்மையா இருப்பீங்க நீங்க. அதுக்கேத்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஒரு ஒரு ரூபாய்க்கெல்லாம் அவ்வளவு கஷ்டமா இருக்கும். ஆனா லஞ்சம் வாங்கிட்டு அவன்லாம் துன்பப்படாம சந்தோஷமா இருக்கானே அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. கண்டிப்பா அதுக்கு ஒரே காரணம் அவன் இந்த பிறப்புல செஞ்ச துன்பத்திற்கான இது கிடையாதுங்க. போன பிறப்புல அவன் வந்து பாத்தீங்கன்னா நல்லது செஞ்சிருப்பான். அதனாலதான் இந்த பிறப்புல வந்து அவனுக்கு ஒரு நல்வினையானது அமையும். இந்த பிறப்புல செய்யற தீவினைக்கானது அடுத்த பிறப்புல தாங்க கிடைக்கும். இதை எப்படிங்க நாங்க நம்புறது? எல்லாரும் சொல்வீங்க இதெல்லாம் உண்மையாங்க பேசுறது எல்லாமே அப்படின்னா கண்டிப்பா உண்மைதாங்க. இப்போ ஒரு 5 வயசு குழந்தை, 5 வயசு குழந்தை இப்போ நல்லா பாடுது. எப்படிங்க அந்த குழந்தை நல்லா பாடுது? எப்படி என்னைக்காவது யோசித்து பாத்திருக்கீங்களா? அந்த குழந்தை இப்போ ஒரு 5 வயசு, நம்ம இத்தனை வயசு ஆயிருக்கோம், ஒரு பாட்டை மெமரி பண்ணோம்னா ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா இப்ப அந்த பாப்பா வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்க, அந்த பாட்டை பாடி அவ்வளவு அழகா அந்த குரல் கூட உடையாம அந்த பருவத்துல பாடி எடுக்கிறாங்கன்னா காரணம் போன பிறப்பால அவங்க பெற்ற ஞானத்தை தான் இந்த பிறப்புல வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கறாங்க. அதே மாதிரிதாங்க நம்ம கர்ம வினைகள் அப்படின்றது இந்த கர்ம வினைக்கு ஏற்பதான் இந்த பிறப்பானது அமையுது. கண்டிப்பா இந்த பிறப்புல வந்து பாத்தீங்கன்னா நீங்க நன்மை செய்யுங்க. நீங்க என்ன கஷ்டம் வந்தாலும் பரவாயில்லைங்க, இந்த பிறப்புல நன்மை செஞ்சா கண்டிப்பா அடுத்த பிறப்பானது சந்தோஷமா இருக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா சந்தோஷமா இருக்குங்க. இதெல்லாம் யாருங்க பாப்பாங்க அப்படின்னாக்கா நம்ம எல்லாருக்குமே இருக்கும்ல, நம்மளுக்குள்ள இறந்த உடனே நம்ம என்னதான் ஆக போறோம் அப்படின்னு. கண்டிப்பா நல்ல வினைகளை செஞ்சோம் அப்படின்னா அடுத்த பிறப்பானது நல்ல பிறப்பா அமையும். ஒண்ணு மிருகமா பிறக்கலாம், எதுவா பிறந்தாலும் பிறப்பானது வந்து பாத்தீங்கன்னா என்னது நல்ல பிறப்பா அமையும். நம்ம இந்த மனித பிறப்புல இருக்கும்போது கண்டிப்பா இறைவனை நாடுங்க. ஒவ்வொரு வீடியோலும் சொல்றது அதுதான். இறைவன் அடி அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. எல்லாமே உடனே கிடைச்சிடாது, ஒரே பிறப்புல கிடைச்சிடாது. அதுக்கான முயற்சியை நீங்க இந்த பிறப்புல எடுத்தீங்கன்னா அடுத்த பிறப்புல கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்க கூட வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா பிறப்பானது ரொம்ப என்ன சொல்றது, நம்ம செய்யும் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பதான் இந்த பிறப்பு அமையுது. கடவுள் அப்படின்றவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்குள்ளதாங்க இருக்காங்க. கடவுளே வந்து பாத்தீங்கன்னா நம்ம உள்ளம் அப்படின்றதுதான் தூய்மையான அந்த உள்ளம் தாங்க கடவுள். ஏன்னா நம்ம என்ன தப்பு செஞ்சாலும் சரி, என்ன நல்லது செஞ்சாலும் சரி, மத்தவங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ, ஆனா நம்மளுக்கு தெரியும்ல, நம்ம மனசாட்சிக்கு தெரியும்ல, அதுதாங்க கடவுள். இந்த உடலானதுதான் வந்து பாத்தீங்கன்னா கோவிலுங்க. சித்தர்கள் எல்லாம் அதுதான் சொல்றாங்க.
ஏன்டா நீ அங்க இங்க போய் தேடுற, கடவுளை உனக்குள்ளதான் இருக்கான், அதை நீ அறிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வியாபார நிமித்தமா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்னா செய்வாங்க. எனக்கு இது செட் ஆகல, எனக்கு இது செட் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப விரக்தியா இருப்பாங்க. கண்டிப்பா ஒரு மாமரமானது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாங்காய அந்த பிஞ்சை நட்டு வச்சோம் அப்படின்னாக்கா அந்த மாங்கொட்டைய என்ன ஆகுது, மாங்காய் செடி வருது, செடி வந்து மாங்கனிகளை விடுது. அதே இப்போ ஒரு மாங்காய் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேப்பங்கொட்டைய நட்டுட்டு மாங்காவை வளரு அப்படின்னு சொன்னா வளருமா? கண்டிப்பா கிடையாதுங்க. ஏன்னா அதுக்குள்ள என்ன திறமை இருக்கோ அதுதான். அதே மாதிரிதான் நம்மளுக்குள்ள என்ன திறமை இருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சோம்னா நம்மளும் லைஃப்ல சக்சஸ்ஃபுல்லா வர முடியும். அததான் சொல்றாங்க. சரி வாங்க நம்ம அந்த பிறப்பு இறப்புக்கு போயிடலாம். இப்ப அவ்வளவு துன்பப்பட்டு எல்லாமே அந்த ஆன்மா வந்து பாத்தீங்கன்னா எல்லா லட்ச லோகங்களையும் கடந்து போகுது. ஒரு வருடம் ஆகுது. அந்த ஒரு வருடம் ஆன உடனே வந்து பாத்தீங்க அப்படின்னா அடுத்த பிறப்புக்கு ரெடி ஆயிடுறாங்க. சரி, இந்த துர்மரணம் அடைஞ்சவங்க இப்ப தூக்கு போட்டுட்டு இறந்துட்டாங்க, இல்ல ஆக்சிடென்ட் ஆயிட்டாங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எப்படிங்க அவங்களுக்கு இறப்பானது வந்து தீர்மானிக்கிறாங்க, நிர்ணயிக்கிறாங்க அப்படின்னு கேட்டா அவங்க தீராத ஒரு ஆசையால திடீர்னு தான் இறந்துடுறாங்க. இப்போ ஒரு தூக்கு போட்டு இறந்தவங்களை நீங்க பாத்தீங்கன்னு வைங்களேன், அவங்க ஏதோ ஒரு கோபத்துல வந்து அந்த முடிவை எடுத்திருப்பாங்க. இப்போ அந்த மாதிரி எடுக்கும் போது அப்புறம் தான் அவங்களுக்கு புரிய வரும், நம்ம அவசரப்பட்டு இந்த முடிவை எடுத்துட்டோமோ, நம்ம இன்னும் கொஞ்சம் யோசித்து பார்த்து இது பண்ணிருக்கலாம் அப்படின்னு. எப்போ இறந்த பிறகு வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஆன்மாவானது நினைக்கும். அவங்களுடைய ஆன்மாவானது வந்து பாத்தீங்கன்னா சொர்க்கலோகமோ நரகலோகமோ அடையுமோன்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. இந்த லோகத்துல வந்து பாத்தீங்கன்னா பேயாத்தான் அலைஞ்சிட்டு இருப்பாங்க. அது வந்து நம்மளுக்குள்ளேயே நம்ம அந்த பேய் இருக்கா இல்லையா அப்படின்ற அந்த அறிகுறிகளை நம்மளே உணரலாம். அதையும் நான் இந்த வீடியோல சொல்றேன். சரி, இப்படியெல்லாம் இறந்துட்டவங்க இந்த மாதிரி துர்மரணமா இப்போ ஒரு தீராத ஒரு ஆசையினால இறந்துட்டு இருப்பாங்க. இப்ப எக்ஸாம்பிள் வந்து நல்ல துணி போட்டு பார்க்கணும் அப்படின்ற ஆசை அவங்களுக்குள்ள இருக்கும். இல்ல அப்படின்னாக்கா ஒரு நல்ல ஒரு படிப்பு படிச்சிருக்கணும் அப்படின்ற ஆசை வந்து அவங்களுக்கு இருக்கும். எடுத்துக்காட்டா உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னாக்கா முனி படத்துல வந்து பாத்தீங்கன்னா முனி பேய் புடிச்சிருக்கும் லாகவா லாரன்ஸ. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த ஊர் மக்களுக்கெல்லாம் அந்த பேயானது வந்து முனியான வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணிருப்பாரு, நான் கெட்டவன் கிடையாது, என்னை வந்து இவன் தான் கொன்னுட்டான், இந்த ஊர் மக்களுக்கு எல்லாம் நீங்க சொன்ன மாதிரி லைட்டு ரோடு எல்லாமே போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை நிறைவேறாத ஆசையால வந்து பாத்தீங்கன்னா அவர் இறந்திருப்பாரு. இந்த மாதிரி வாக்குறுதி நான் இந்த மாதிரி எல்லாம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்த உடனே என்ன பண்ணுவாரு, உடனே போயிடுவாருல்ல. அதே மாதிரிதாங்க ஏதோ ஒரு சின்ன சின்ன ஆசையா இருக்கட்டும், பெரிய ஆசையா இருக்கட்டும், எந்த ஆசையா இருந்தாலும் தீராத ஒரு ஆசையோட அந்த ஆன்மா வந்து இந்த உலகத்திலேயே அலைஞ்சிட்டு இருக்கும். அவங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட அந்த வருஷத்துக்கு வரைக்கும் என்ன பண்ணும், அது வரைக்கும் அலைஞ்சுக்கிட்டே தான் இருக்கோங்க. ஒரு நல்ல ஆன்மாவனா நம்ம குடும்பத்தை வந்து நல்லா பாத்துக்கணும், அவங்களுக்கு துன்புறுத்த கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் அவங்கள துன்பப்படுத்தி அந்த காயப்படுத்தி இருந்தாங்க அப்படின்னா அந்த ஆன்மா வந்து அந்த கோபத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்கள துன்பப்படுத்த ஆரம்பிச்சிடுங்க. இதுதாங்க நல்ல ஆன்மாக்கும் கெட்ட ஆன்மாக்கும் இருக்கிற ஒரு இது. ஆன்மா அப்படின்றது நம்ம கூட இருக்கிறத எப்படி நம்ம உணர முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா உணர முடியுங்க. நீங்க பாத்தீங்கன்னா நார்மலா ஒரு தனி அறையில இருக்கீங்க, ஆனா உங்களுக்கு ஒரு நிழல் வடிவமாவோ இல்ல ஒரு புகை வடிவமாவோ இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அந்த ஆன்மா வந்து உங்க கூட இருக்கு அப்படின்னு அர்த்தங்க. இன்னும் பாத்தீங்க அப்படின்னா லைட் எரிஞ்சிட்டு இருக்கும், ஏதோ ஒரு விளக்க நீங்க ஏத்துறீங்க இல்ல அந்த ரெடி பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னா தானாவே எரியுது அப்படின்னா அப்பயும் வந்து பாத்தீங்கன்னா ஆன்மா அப்படின்றது உங்க கூட இருக்குங்க. அந்த ஆன்மா இது வந்து ரொம்ப ரேர், இந்த விளக்கு அப்படின்றது எரியறது அப்படின்றது. ஆனா நார்மலா நம்ம இப்போ நம்ம கூட இருக்கிற மாதிரி நிழல் மாதிரி நம்ம கூட தொடர்ற மாதிரி நம்ம உணர்வு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஆன்மாவா இருக்குன்னு வைங்களேன், நம்ம மனசு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும். காரணம் வந்து ஆன்மா வந்து நம்மளுக்கு நல்லது செய்யறதுக்காக எதிர்நோக்கிட்டு இருக்கோம். ஒரு கெட்ட ஆன்மா இப்போ நிறைய அந்த பேய் அரைஞ்ச மாதிரி எல்லாம் இருப்பாங்கல்ல, அதுக்கு காரணம் வந்து இப்போ அந்த ஒரு துர் ஆன்மா நம்ம கூட இருக்கு அப்படின்னாக்கா அந்த பயமா இருக்கும்ல, நம்மளுக்கு வந்து ஒரு விதமான ஒரு பயம் அதிகமா இருக்கும். அப்போ வந்து ஒரு கெட்ட ஆன்மா நம்ம கூட இருக்கு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். யார் யாரெல்லாம் நீங்க உண்மையாவே ஆவி அப்படின்ற பேயை நீங்க பாத்திருக்கீங்க, ஆன்மா அப்படின்றதுதான் பேயா அலைஞ்சிட்டு இருக்கு தீராத ஆசைகள்னால, அந்த மாதிரி ஆன்மாவை பார்த்தவங்க எத்தனை பேர் இருக்கீங்க? நீங்க அந்த ஆன்மா கூட நீங்க பேசிருக்கீங்களா அப்படின்றத கமெண்ட்ல கண்டிப்பா சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா இந்த வீடியோவை ஒரு 5 பேருக்காவது ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.